கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை வழிநடத்துவாராக. நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில், குதிரை யுத்தநாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் ஒரு குதிரை வீரன், ஒரு படைக்கு செல்கிற ஒரு படைத்தளபதி, பல வீரர்கள் எத்தனையோ விதமான ஆயத்தங்களை செய்து அவர்கள் புறப்பட்டு செல்ல முடியும். அதற்கான ஆயத்தங்களை அவர்களால் செய்ய முடியும். குதிரை படைகளை மற்ற எல்லாவற்றையும் அவர்கள் ஆயத்தப்படுத்தி அந்த போருக்கு செல்வதற்கான அத்தனை ஆயத்தங்களையும் செய்ய முடியும். நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு கூட அநேக முயற்சிகளை எடுக்க முடியும். ஒருவேளை நல்ல வாழ்க்கையில படித்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகளை எடுக்க முடியும். நல்லா படிக்க முடியும். இரவுகளில் உட்கார்ந்து அதிகமாக கஷ்டப்பட்டு நாம் படிக்க முடியும். ஒரு காரியங்களை செய்து முடிப்பதற்கு அதற்கான அநேக முயற்சிகளை நாம் எடுக்க முடியும். முயற்சிகள் நம் பக்கத்துல நம் கையில இருந்தாலும் கூட, ஆனால் வெற்றி கொடுப்பது கர்த்தரால் தான் முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது என்ன சொல்லுகிறது? கர்த்தர் வெற்றியை கொடுக்காமல் விட்டா கொடுக்காவிட்டால் அவர்களால் வெல்லவே முடியாது. நம் கர்த்தர் நமக்கு வெற்றியும் ஜெயத்தையும் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அநேக முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதற்காக முயற்சி எடுக்காமல் இருப்பது சரியல்ல. முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஆனால் வெற்றி கொடுக்கிற கடவுளை நாம் முன்னாக வைத்து கர்த்தரை அவரை நம்பி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போது எந்த காரியமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியும் ஜெயமும் கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. நம்ம அத்தனை முயற்சிகளையும் எடுத்து கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நமக்கு ஜெயம் கிடைப்பது உறுதி அல்ல. அதுபோல நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தரை நம்பி நாம் செல்ல வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு ஜெயத்தை கொடுத்து வாழ்க்கையில எல்லா சூழ்நிலை நம்மோடு கூட இருந்து வெற்றியை கொடுத்து வழி நடத்துவார். இந்த நாளில் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து உங்களை வழி நடத்த தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆயத்தப்படுகிற, அதற்காய் ஆண்டவரே செயல்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேண்டிய கிருபைகளை கொடுத்து வெற்றியும் ஜெயத்தையும் கொடுத்து வெற்றியோடு வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.